வணக்கம் friends, welcome to my channel. நாம் கொழுக்கட்டை செய்வதற்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கப் தேங்காய் துருவல் போட்டு வதக்கி கொள்ள வேண்டும். ஒரு கப் தேங்காய் துருவல் போட்டு நாம் நன்றாக கிளற வேண்டும். நாம் இந்த பூரண கொழுக்கட்டை ஒரு 10 நிமிடத்திலே மிக எளிதாக செய்துவிடலாம். நாம் தேங்காய் பூ நன்றாக வதங்கவும் இதனுடன் ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்க வேண்டும். இந்த அளவு ஏலக்காய் நாம் போட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தேங்காய் நன்றாக பொன்னிறமாக வதங்கவும் நாம் வெல்லம் சேர்க்க வேண்டும். நாம் பொடித்து வைத்துள்ள ஒரு கப் வெல்லத்தை சேர்த்து கொள்ளலாம். வெல்லமும் தேங்காய் துருவலும் நன்றாக மிக்ஸ் ஆகும் வரை நாம் வதக்க வேண்டும். இது ஒரு நிமிடத்திலே நன்றாக கலந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், வெல்லக்கட்டி சிறிதாக இருந்தாலும் நாம் இப்படி கரண்டியில் ப்ரெஸ் செய்தோம் என்றால் கரைந்துவிடும். நாம் கொழுக்கட்டை செய்வதற்கு பூரணம் ரெடியாகிவிட்டது. இதை நாம் வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வைக்க வேண்டும். நாம் கொழுக்கட்டை செய்வதற்கு ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எதில் செய்தாலுமே சுவை நன்றாகவே இருக்கும். நாம் மாவுக்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து கொள்ளலாம். நாம் மாவுடன் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கொள்ளலாம். நாம் நெய் சேர்ப்பதால் கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். இப்பொழுது நாம் சுடு தண்ணீர் சிறிது சிறிதாக ஊற்றி பிசைந்து கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் தேவைப்பட்டால் இன்னும் சிறிது நாம் ஊற்றிக்கொள்ளலாம். நாம் நன்றாக கிளறி ஆறவும் நன்றாக பிசைந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நாம் கெட்டியாக பிசைந்து கொண்டு இதன் மீது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் நாம் தடவி வைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் கொழுக்கட்டை செய்யும்போது கையில் ஒட்டாமல் வரும். நாம் இப்பொழுது கொழுக்கட்டை மாவில் சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து அதில் பூரணம் வைத்து நாம் இட்லி தட்டில் எண்ணெயை தடவி அதில் பூரணத்தை வைத்து வேக வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி சிறு சிறு உருண்டைகளாக போட்டு வைத்து பிடித்தோம் என்றால் மிக எளிதாக செய்து விடலாம். நாம் கொழுக்கட்டை மாவில் இப்படி பூரணத்தை வைத்து மெதுவாக மூடிவிடலாம்.
இதைப்போல் நாம் சிறிய கொழுக்கட்டையாக செய்தால் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். இதை நாம் ஆவியில் வேக வைத்து விடலாம். நாம் கொழுக்கட்டை மாவை இப்படி பூரணம் வைத்து நிரப்பி ஆவியில் வேக வைத்து விடலாம். நாம் இட்லி கொப்பரையில் ஒரு 10 நிமிடம் வேக வைத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது 10 நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து விடலாம். கொழுக்கட்டை அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். மோதக கொழுக்கட்டை அருமையாக ரெடியாகிவிட்டது. இது சாஃப்டாக இருப்பதுடன் சுவையாகவும் இருக்கும். நாம் விநாயகர் சதுர்த்தி, சங்கடகரா சதுர்த்தி போன்ற விசேஷ நாட்களில் இதை செய்து விநாயகருக்கு வைத்து வழிபடலாம். பார்ப்பதற்கு சிறியதாக இருப்பதால் குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருமையான கொழுக்கட்டை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.